அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம பொதுவாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இருட்டுன்னா ஒரு அச்சம் இருக்குங்கய்யா. எவ்வளோ பெரிய சின்ன குழந்தைலேருந்தும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் வரைக்குமே இருட்டை பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ பயம். 4 பேர் இருந்தால் தாராளமாக எவ்வளோ இருட்டில் வேணால் இருந்துடுறாங்க.
சரி.
ஆனால் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இல்லாமல் இருட்டாக ஒரு இடத்துல இருக்கணும்னா அவங்களால 5 நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடிய மாட்டேங்குது.
சரி.
அவ்வளோ பயம் வந்து சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு முதியோர்கள் வரை அந்த பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
சரி.
ஸோ இதுக்கு என்னங்க ஐயா காரணம்? இது
குழந்தை பிறக்கும் போது இருட்டில் இருந்ததா வெளிச்சத்தில் இருந்ததா? பிறக்கிறதுக்கு பூமியில் வர்றதுக்கு முன்னே
இருட்டில் தாங்க ஐயா இருந்துச்சு.
அப்போ இருட்டில் இருந்த குழந்தை பிறந்த பிறகு ஏன் வெளிச்சத்தை பார்க்கறது, இருட்டை பார்த்தா பயப்படுது? ஏன்பா?
தெரியலைங்க ஐயா.
கருவறையே ஒரு இருட்டறை தான்பா, கல்லறையும் ஒரு இருட்டறை தான்,
ம்.
ரெண்டுமே இருட்டறை தான். ஆனால் இந்த பூமியில் பிறந்த பிறகு அதை பிறந்த உடனே எத்தனை பேர் சூரியனை காட்டுவாங்க.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா சூரியன் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, ஒரு கெமிக்கல் அது.
ம்.
அந்த கெமிக்கல் பட்டாதான் மரம் செடி கொடியிலிருந்து மனுஷன் வரைக்கும் வளர்ச்சி வரும்.
சரிங்க.
அதே மாதிரி அந்த குழந்தை கண் நல்லா இருக்கும் அந்த சூரிய ஒளியை பார்த்ததுன்னு. சூரிய கதிர்வீச்சு இருக்குது, அது மனிதனுடைய வளர்ச்சிக்கு வரக்கூடியது. அது சூரியன் தான் உலகத்தில் கடவுள், அதுதான் நிஜம், அதை தான் யாரும் செய்ய முடியாத பொருள்.
சரிங்க.
அப்படிப்பட்ட சூரிய வெளிச்சத்தை பார்த்து பார்த்து அந்த குழந்தைங்க இருட்டு வந்ததுன்னா அதுக்கு பயம் வருது.
ம்.
மனுஷனுக்கு பெரியவங்களுக்கு வந்து பயம், இருட்டை பார்த்தா பயம் வர்றதுக்கு காரணம் கற்பனை.
சரிங்க.
என்னது?
கற்பனை.
கற்பனை. இருட்டில் இது வருமா, பேய் வருமா, புலி வருமா, சிங்கம் வருமா, கரடி வருமா, காட்டேரி வருமா, முனேஸ்வரம் வருமான்ற மன கற்பனையால் பயம் வருது.
சரிங்க.
இந்த மனக்கற்பனை நின்று போச்சுன்னு சொன்னால் அந்த பயம் போயிடும். மனிதனுக்குள்ள உடலுக்குள்ள உயிர் ஓடுற வரைக்கும் தான் கண்ணில் ஒளி.
சரிங்க.
ஆனால் அந்த கண்ணில் வர ஒளி கூட சில குறிப்பிட்ட காலம் கண்ணு மங்கிடும் சில பேருக்கு.
ம்.
ஆனால் உனக்கு மங்கி போச்சான்னு கேட்காத, எனக்கு ஒரு இது வரைக்கும் ஓடிக்கின்னு தான் இருக்குது, படிச்சுக்கின்னு தாங்கிற கண்ணாடி இல்லாதே நான்.
இல்லைங்க.
ஆனால் சில பேருக்கு சீக்கிரம் அந்த பார்வை போயிடும். காரணம் என்ன? உடலில் ஏற்படுற உஷ்ணம் குறையுதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
அந்த உஷ்ணம் வந்து கண்ணில் வர அந்த அவ்வளோ மென்மையான நரம்புகள் உடலில் வேற எங்கேயும் இல்லை, கண்ணில் வர மாதிரி.
சரி.
மனிதனுடைய உடலில் ரொம்ப மென்மையான நரம்புகள் எங்கே ஓடுதுன்னா அது ரெண்டு இடம், ஒன்று மூளை, ஒன்று கண்ணு. அதில் வர அந்த ஒளி தான் நமக்கு கண். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், கண் இருந்த பார்வை இல்லை, காது இருக்குது ஆனால் கேட்கல, மூக்கு இருக்குது எது இருக்குதுன்னு மோர தெரியல, அது என்ன வாசனைன்னு தெரியல, வாய் இருக்குது பேச வரலை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ம். சரி. ஆமாங்க. ஆமாங்க.
இது எல்லாமே அதனுடைய புலன்களை வேலை செய்தால்தான். ஆனால் இந்த புலன்களை மீறி மனிதனுடைய காதில் கேட்டது, பார்த்தது, படித்தது, இது எல்லாம் சேர்ந்து மனக்கற்பனையாக மாறுது. இந்த மனக்கற்பனையால் ஒரு இருட்டில் போன பயம், தனியாக ஒரு 50 லட்சம் ரூபாய் போட்டு ஊட்ட கட்டிட்டு ஒண்டியா படுறான்னா படுக்க மாட்டான், ஒரு நாய்க்குட்டியானா கூட வச்சுக்கினா தான் படுத்து தூங்குறான்
ம். ஆமாங்கய்யா. அதுதான்.
இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னா மனக்கற்பனை தான்.
ஓகே.
ஒரு இடத்துல போகிற ஒரு இருட்டு பகுதியில் போகும்போது நான் போகிறேன்ற நினைவோடு போனேன்னா உனக்கு அந்த பயம் இல்லை. ஐயோ நான் போயின்னுக்கிறேன், எது குறுக்க வருமோ எது போகுமோன்னா அந்த மனசு கற்பனைக்கு வந்துச்சுன்னா அந்த பயம் வரும்.
சரி.
அதனால் இருட்டை பார்த்தா பயம் வருதுப்பா.
சரிங்கய்யா. இந்த புத்தாண்டு பொறக்கிறப்ப எனக்கு அது வரைக்கும் தோணலை. ஆனால் நிறைய பேர் பேசுகிற உடனே ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. அதை தான் உங்ககிட்ட கேட்டுடலான்னுட்டு.
சொல்லு.
இந்த புத்தாண்டு வந்த உடனே எல்லா டிவிலையும் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சின்றாங்க. இந்த சனி பெயர்ச்சின்னு வந்தப்போ அதில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு எனக்கு. ஒரு 7 வருஷம்னு சொல்லலாம், 8ன்னு சொல்லலாம், இல்லை 9 சனின்னலாம். அது என்ன 7.5 சனின்றாங்க.
ஏழ்றைன்றாங்க.
எல்லாம் உலகம் ஃபுல்லாக 7.5 வந்துருச்சு.
மனுஷனை அறதானே.
அரை.
அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், சனி பயிற்சி ஏழ்ரை, குரு பயிற்சி ஏழ்ரை, ஏழ்ரை நாடு சனி அப்படின்ட்டான்.
ஆமாம்.
அது அவன் பொழப்பு. நமக்கு எதுக்கு அவன் பொழப்பு போய் அதை பற்றி நம்ம ஏன் பேசிட்டு இருக்கணும்?
சரிங்க.
ஏன்னா ஜோசியம் சாஸ்திரம் இது ரெண்டுமே சத்தியத்தில் இருந்த காலம் உண்டு.
சரிங்க.
எப்படி சத்தியத்தில் இருந்ததுன்னா, அவன் காசுக்காக பார்க்கல, அவன் படிச்சுட்டு வந்து பார்க்கல, ஒரு குரு கிட்ட பயின்று வந்து படித்தான், குரு மூலியமாக படித்தான்.
சரிங்க.
குரு மூலியமாக படிக்கும்போது அந்த ஜோசியத்தை மட்டும் படிக்கல, அவன் கடவுளையும் சேர்த்து படித்தான்.
ம்.
அப்படி படிக்கும்போது அவன் சொல்கிற வார்த்தைகள் பளிச்சிடும்.
ஓ.
இந்த சில பொம்பளைங்க ஏதாவது சொன்னால் பளிச்சிடும்.
ம்.
அதுக்கு சொல்லுவாங்க கருணாக்கார் பொம்பளை பொம்பளைன்னுவாங்க தெரியுமா?
ஆமாங்க ஐயா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி அப்போ இருந்த ஜோசியருங்க வந்து வாயால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது நடக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க அதில் மூழ்கி இருந்தாங்க. இப்போ வந்து படிப்பு,
ஓகே.
இந்த படிப்பால் அதுக்கு சத்து கிடையாது, அவங்க பழக்கத்தால் அதுக்கு சக்தியை உருவாக்குனாங்க. இப்போ சினிமா இருக்குது தெரியுமா?
ஆமாங்க ஐயா.
சினிமாவில் சிவாஜி கணேசன் வந்து கையை காட்டினோன்னே பார்வதி வந்துடுவான்.
ம்.
வெளியே காட்டினாருன்னா வீட்டில் யாரும் வரமாட்டாங்க.
ஆமாங்க.
என்டி இவர் விட்டலாச்சாரியார் படம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மோகினி வரும், திடீர்னு பிசாசு வரும், திடீர்னு கதாநாயகன் வந்து குதிப்பார் இல்லை?
ம். ம். ஆமாங்க.
ஆனால் நடைமுறைக்கு வருமா?
வராதுங்க.
அப்போது மந்திரம், மனம்ன்றது எந்திரமயமாக ஆகணும், தொடர்ச்சி ஆகணும்.
ம்.
அந்த மாதிரி ஆதியில் இருந்த ஜோசியருங்க சாஸ்திரக்காரங்கெல்லாம் அப்படி செய்தாங்க. அது கூட இதை பயன்படுத்தும் போது அதுக்கு ஒரு சக்தி பிறந்தது.
சரிங்க.
ஆனால் இப்போ ஒரு நம்ம புக்கை படிச்சுட்டு சாஸ்திரம் சொல்லும் போது 100 பேருக்கு சொன்னால் 2 பேருக்கு நடக்கும், 98 பேருக்கு நடக்காது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, சாஸ்திரக்காரனை மாற்றிடுறாங்க, ஜோசிக்காரனை மாற்றிடுறாங்க. இந்த ஜோசியர்கிட்ட போனால் சரியில்லை, அந்த ஜோசியர்கிட்ட போகலான்ட்டு.
ஆமாங்க.
அதனால் நமக்கு நம்ம சாஸ்திரம் பார்க்கல, ஜோசியமும் பார்க்கல, நமக்கு எதுக்கு வீணான வேலை சொல்லு.
சரிங்க. அதுக்கப்புறம் ஆன்மீகம், இந்த தியானத்தை பற்றியும் சிலரெல்லாம் பேசி கேட்டிருக்கேங்கய்யா. அதில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு எனக்கு படிச்சுட்டு இருக்கிறப்ப. தியானம் என்பது என்னவென்றால், தன்னை தேடும் பாதையில் தன்னையே தொலைப்பது தான் தியானம் ஐயா. நம்ம தேடுற பாதையில் நம்மளே தொலைச்சிடணுமா, எப்படி சொல்கிறாங்க?
தான்ன்றது யார்?
தான் என்றது இறைவன், நான் என்றது நானா? நான் தொலைக்க முடியாதுங்க.
இறைவனை தொலைக்க முடியுமா உன்னால? அப்போ நீ யார்?
நான் இந்த உடல்.
நீன்றது யார்? உடலா, காலா, கையா, உன் உயிரா, உன் ஜீவனா, உன் ஆன்மாவா? எது நீ? எதை நீ தொலைப்ப? இது சும்மானா ஏமாத்துற விஷயம்.
ம்.
இதெல்லாம் நிறைய இப்படி டிவியில் மீடியாவில் பேசித்தான் ஜனங்க இன்னைக்கு மறந்து போயிருக்குது.
ஆமாங்க ஐயா.
தன்னை தொலைக்கணும்னு சொன்னால் உனக்கு பொண்டாட்டி இருக்கக்கூடாது, புள்ள இருக்கக்கூடாது, சொத்து இருக்கக்கூடாது, சுகம் இருக்கக்கூடாது. இது என் ஊர், இது யாதும் ஊரே யாவரும் கேளு இந்த மாதிரி எல்லாம் என்னுடைய உலகம், எல்லாம் இறைவனுடைய உலகம், உலகம்தான் நான், நான் தான் உலகன்ற நிலைக்கு வரவனுக்கு தான் தன்னை தொலைக்க முடியும்.
ஆ.
வீட்டில் உட்காந்து சொத்து சேர்த்து துட்டு என்றவனுக்கெல்லாம் தன்னை தொலைக்க முடியாது, சும்மா ஏமாத்தின்னு இருக்கலாம்.
ஆ.
அதனால் அந்த மாதிரி இல்லை. தியானம்ன்றது தன்னை மறத்தல். நான் இருக்கிறேன்றதை மறந்துடணும். நீ நான் பாடம் பண்ணுறேன், நான் சாமி கும்பிட்றேன், நான் யோகம் பண்ணுறேன், நான் யோகாசனம் பண்ணுறேன்ற நினைவு இல்லாமல் போகிற பாரு, அது தன்னை மறத்தல்.
ம். ம்.
தன்னை இழக்க முடியாது. தன்னை இழந்தேன்னா நீ இறைவனோட கலப்ப.
ம்.
அப்போ இறைவனோட கலப்பனா எது கலக்குதுன்னா உன் உயிர், உன் ஜீவன், உன் ஆன்மா முப்பொருளும் ஒன்றா மாறுச்சுன்னா உன்னை நீ இறைவனோட கலக்குறேன்னு அர்த்தம். இது முடியணும்னா இந்த ஆசைகள் இருக்கக்கூடாது உனக்கு.
சரிங்க.
நீ துணி போட்டுக்கிற, இன்னொருத்தருக்காக கார் வாங்கி வச்சுக்கிற, இன்னொருத்தருக்காக என் பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கிற, என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள கம்பவுண்டர் ஆகணுன்ற எண்ணம் வச்சுக்கின்னு என்னை நான் தொலைக்கிறேன், நான் தொலைக்க முடியுமா? ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம் ஊரை.
ம்.
நிஜத்தில் முடியாத விஷயம், யாராலையும் முடியாது.
சரிங்க.
ஏன் சொல்றேன்னா, பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளுன்னா.
ஆமாங்கய்யா.
இல்லையா?
ஆமாம்.
அருமீன் அருமீன் ஆசையை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன். நீ கடவுள் கூட இருக்கும்போது கூட உனக்கு ஆசை இல்லாத இருக்கணும். இந்த மனுஷனால முடியுமா அது?
ம்.
கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் பாடம் பண்ணா எங்க வேலைக்கு டைம் ஆச்சுங்கன்றாங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுங்கன்றாங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுன்றாங்க, எங்கள் பையன் ஃபோன் பண்ணுறான், என் புள்ள பொண்ணு ஃபோன் பண்ணுது, பொண்டாட்டி ஃபோன் பண்ணுன்றான்.
ஆமாம். ம்.
இப்படிப்பட்ட நிலையில தன்னை மறந்தோன்னா அது ஏமாத்துற விஷயம் தானே அது. ஏதோ என்னால் முடிஞ்ச என்னுடைய பயணம் பண்ணின்னுக்கிற மீதி இறைவன் பார்த்துக்கிட்டோன்ற நினைவோட போகணும்.
சரிங்க.
அதை விட்டுட்டு தன்னை மறக்கிறதுக்கு இங்கே யாராலையும் முடியாதுப்பா.
சரி.
தன்னை மறக்கிறவன் இங்கே துணி இல்லாத வரவனா தான் இருப்பான். அவன் தான் தன்னை மறந்தவனா இருப்பான்.
ம்.
துணி போட்டுக்கின்னு வரவங்க யாருமே தன்னை மறக்கவே முடியாது. ஏன்னா அவன் தான் உடல் மேலே பற்று இல்லாதகிறான்னு அர்த்தம்.
ம்.
நம்ம எல்லாம் விபூதி பூச்சிக்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோம், பின்னல் போட்டுக்கிறோம், ஜடை போட்டுக்கிறோம், மேட்சிங் புடவை கட்டிக்கிறோம், மேட்சிங் பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கின்னு அப்புறம் தன்னை எங்கே அந்த மறக்கிறது? இது சாத்தியம் இல்லை.
சரிங்க.
எனக்கு ஒரு பாதை கிடைச்சது, அந்த பாதையில் நான் பயணம் பண்ணிக்கிறேன், மீதி இறைவன் பார்க்கட்டுன்ற நினைவோட போகணும். அதுதான் ஞானம்.
சரிங்க.
அப்படி போனீங்கன்னா அதனால சொன்னான், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன். ஆசைப்பட பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா.
ம்.
ஆசை நம்ம எவ்வளோ எவ்வளோ எதுக்கு எவ்வளோ ஆசைப்படுறோமோ துன்பமும் அது கூட சேர்ந்தத்தான்.
சரி.
ஆசை எவ்வளோ விடுறோமோ அது துன்பமெல்லாம் போய் ஆனந்தம் பெருக ஆரம்பிக்கும். இதுதான் அதுக்கு வழி.
நைட்டில் கனவு வந்து நம்மளை பாடாப்படுத்துது, பகலில் பார்த்தா நினைவு பாடாப்படுத்துது. இது ரெண்டும் இல்லாத நிலை எப்போ எனக்கு கிடைக்கும்?
நல்ல கேள்வி சாமி. ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த போராட்டம் தான். தூங்கணுன்றாங்க, சரி சாமி, ஆனால் நல்ல தூக்கம் சாமி, அப்படியே கனவு சாமி. நல்லா தூங்கக்கூடியவங்க கனவு காண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நினைவில் இருக்கிறோம், இப்போ என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் நம்ம மனசில் பதிவாகுது. சரி, பொழுது வச்சு போச்சு, எவ்வளோ பெரிய மொட்டை மாடாக இருந்தாலும் சாயங்காலம் சோர்ந்து போயிடும். பொழுது போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு, சாப்பிட்ட உடனே அந்த டயர்டில் படுக்க ஆரம்பிச்சிடும். தூங்குறோம். தூங்கினோடனே முதல்ல எது தூங்குதுன்னா உடம்பு தான் சாயுது, மனம் சாயவே இல்லை. மனம் என்னவோ ஓடுது. ஏன்னா ஒரு மந்திரவாதி மாதிரி நான் ஒரு வேலையை செய்கிறேன், நான் அந்த வேலையை மட்டுமே செஞ்சு பழக்கப்படுத்தி வச்சுருந்தேன்னா என் மனசு எப்படி இருக்குன்னா தூங்கும்போது அது தூங்குற வேலையை பார்த்துக்கும். நான் பகலில் ஒரு வேலையை செய்கிறேன், ஆனால் வேறு ஒன்று சிந்திச்சுன்னுக்கிறேன்.
பகலில் உங்கள் கூட நான் பேசினுக்கிறேன், பேசும்போதே இன்னொருத்தன் சொன்னதையும் நான் யோசனை பண்ணினுக்கிறேன். அப்போ மனசை பல விதமாக அதை பயன்படுத்தின விளைவு என்னாச்சுன்னா, நான் அங்கே தூங்க போனாலும் என் மனசு தூங்காமல் உடம்பு மட்டும் தூங்குது, மனசு இங்கே நடந்த விஷயம் எல்லாம் அசை போட்டு நமக்கு கனவாக காட்டுது. அப்போது உண்மையான தூக்கத்தில் கனவுகளுக்கு வேலையே இல்லை. எங்கே தப்பு நடக்குதுன்னா, தினசரி வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எல்லா தப்பும் தூக்கத்தில் எதிரொலிக்கும். அதனால தான் சாமி சரியாக தூக்கம் வரல அப்படின்னு இப்போ இருக்கிற வைத்தியர்கிட்ட போனேன்னா டக்குன்னு ஒரு தூக்க மாத்திரை கொடுத்து, உனக்கு வைத்தியமே தூக்கம் தாண்டா, நீ தூங்காமல் ஃபோனை பார்த்துட்டு 11 மணிக்கு போன தூங்குற டைம்னு ஒன்று இருக்குது உடம்புக்கு, சாப்பிட்டுட்டு அந்த டைமுக்குள்ளே தூங்கிட்டா தானாகவே தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த தூக்கம் போகிற வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு கண்ணு டயர்டான பிறகு தான் ஃபோனை வச்சுட்டு தூக்கம் வரலையேன்னு உக்காந்துக்கிறோம். அப்போ பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா, நம்ம மனசை நாம் எப்படி கையாளுறோன்றதை பொறுத்து கனவுகளோடு தூங்குறோமா, கனவுகளே இல்லாமல் தூங்குறோமா. கனவுகள் இல்லாமல் தூங்கினா அது உண்மையான தூக்கம். அப்படி ஒரு தூக்கம் தூங்கி எழுந்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. எங்கேருந்து தான் உங்களுக்கு சக்தி வந்து தெரியாமல் அவ்வளோ சக்தியாக இருக்கும். 10 பேர் வந்தால் ஒன்று அடி பண்ணுற அளவுக்கு சக்தி வந்துடும். ஆனால் கனவுகளோடு தூங்கி எழுந்தால் காலையில் பார்த்தா தூங்கி எழுந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் அப்படியே தமேன்னு உட்காந்து வேண்டியதுதான். முதல்ல ஒரு காஃபி குடிச்சு எப்படியாச்சும் இதை உசுப்பேற்றணும் இந்த உடம்பை, ஏன்னா சோர்ந்து போய் கிடையாது. அங்கே தூங்கி இருந்தால் இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அங்கே தூங்காமல் ஒரு போராட்டம் நடந்ததுனால இது சோர்ந்து போயிது. சோர்ந்து போனதை உசுப்பேற்றுறதுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீயோ காஃபியோ குடிக்கிறோம். இதுதான் நம்ம பண்ணுற தப்பு. அப்போ மனசை எதை செஞ்சாலும் அந்த வேலையை மட்டும் செய்ய பழக்கணும். அது ஒரு மாடு இல்லை சாமி, இந்த மாடு வாங்கின்னு வருவாங்க, வண்டியில் பூட்டிட்டு வாங்க. அந்த மாடு வேறு எந்த ஊர்லேயும் அந்த மாடு வாங்கிட்டு வந்து இந்த ஊரில் இருக்கிற வண்டியில் கட்டியாச்சு. அதுக்கு ரூட்டு தெரியாது. அப்போ மேலே ஒருத்தர் உட்காந்து என்ன பண்ணார், அந்த மாட்டை இந்த பக்கமும் அந்த பக்கமும் தட்டி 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 பழக்கம் பண்ணார். எது வரைக்கும்னா அந்த மாட்டுக்கு அந்த ரூட்டு பழக்கமாகிற வரைக்கும். அந்த மாட்டுக்கு நல்லா பழக்கம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவர் கால் மேலே கால் போட்டு தூங்கியிருந்தா கூட அந்த மாடு கரெக்டாக அங்கே வந்து சேர்ந்துடும். மனமாகிய மாடை நான் எப்படி பயன்படுத்துகிறேன்னு தெரிஞ்சு பயன்படுத்தினா அது நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும். அதை எப்படி பயன்படுத்துன்னு தெரியாமல் அதை கசக்கி பிழிஞ்சு கிழிஞ்சு போட்டால் அது ஒரு நாளைக்கு தாராக கிழிஞ்சிரும். இதுதான் சாமி, இதுதான் தூங்காமல் தூங்குறது, இதுதான்.
சரி சரி.